Hi all friends, Beauty Care Academy Vasugi Manivannan YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு காமனாக நம்ம வந்து ப்ரைடலில் என்னென்னலாம் நம்ம வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணுவோமோ அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த வீடியோ. ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஐ மேக்கப் நம்ம க்ரியேட் பண்ணுறோம். லைக் வந்து நான் இப்போ காஜலை வந்து லைட்டாக ஸ்மச் பண்ணியிருக்கேன். ஸ்மச் பண்ணும்போது அந்த காஜல் வந்து ஒரு சைடு வந்து ஹெவியாகிடுச்சு, ஒரு சைடு வந்து கம்மியாக இருக்குது. நமக்கு எப்படி வேணும் ஃபஸ்ட்டு அதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் எனக்கு செட்டில்டாக தான் எனக்கு வந்து ஐ மேக்கப் போடணுன்ட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு இது கொஞ்சம் ஹெவியாகிடுச்சு. அப்போ நம்ம அதை எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸிங் பவுடர் எடுத்துக்கலாம். ஃபிக்ஸிங் பவுடர் எடுத்துகிட்டு அதை லைட்டாக டேப் பண்ணி அந்த கலரை இது மேலே அப்ளை பண்ணலாம். ஆர் கன்சீலர் போட்டால் அது கம்ப்ளீட்டாக அது போயிடும் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் கன்சீலரை விட இன்னும் கொஞ்சம் இமீடியட்டாக நம்ம வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரியான பவுடர். ஜஸ்ட் இது வந்து டிண்டட் இருக்கிறதுனால லைட்டாக இதில் வந்துட்டு அந்த ஷேடு இருக்கிறதுனால ஐஸ் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு அது மைல்டாக வந்து கம்மியாக இருக்கும். இன்னும் கம்மியாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த ஷேடியே கொடுத்து அந்த ப்ரௌன் ஷேடியே கொடுத்தோன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாயிடும். இப்போ பாருங்கள், இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு அது அப்படியே செட்டில் டவுன் ஆகிடும். ஸோ நம்ம வந்து ஒன்று காம்பேக்ட் போடலாம் ஆர் லூஸ் பவுடர். ஸோ டிண்டடாக கொஞ்சம் வந்து அதில் வந்து கலர் ஷேடு இருக்கக்கூடிய டிண்டட் நீங்கள் fixing powder or compact use பண்ணும்போது அது அப்படியே உங்களுக்கு செட்டில் டவுன் ஆகிடும். இது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு. சம்டைம்ஸ் வந்து நம்ம இப்படி காஜல் போடுவோம் இல்லையா, காஜல் போடும்போது அவங்களுக்கு வந்து இப்படி லைட்டாக இப்படி பட்டுருச்சு, இப்படி வெளியே வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த மிஸ்டேக் நிறைய பேருக்கு நடக்கும் இல்லையா? நம்ம இப்படி போடும்போது இது நான் தெரிஞ்சு பண்ணுறேன், சில பேருக்கு தெரியாமல் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வரும், காஜல் வந்து வெளியில் பட்டுரும். இந்த மாதிரி காஜலும் லைனரும் உங்களுக்கு வெளியே டக்குன்னு பட்டுரும். அச்சோ பட்டுருச்சே அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம என்ன பண்ணக்கூடாது, ப்ரெஷ் எடுத்துகிட்டு போயிட்டு அதை போய் இப்படி க்ளீன் பண்ணக்கூடாது, கையே வைக்கக்கூடாது. அதில் ரிலாக்ஸ்டாக மேக் your bride வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைங்க. அவங்களுக்கு எதுவுமே டக்குன்னு அந்த இடத்துல எந்த ஒரு விஷயமும் பண்ணக்கூடாது. அது let it try, அது கொஞ்ச நேரம் ட்ரை ஆகணும். ட்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளோட கன்சீலர் ப்ரஷ், நம்மளோட கன்சீலர் பேலட் எடுத்து நம்ம எடுத்த உடனே நம்ம இங்கே போய் ஆரஞ்சு எடுத்து வைக்கக்கூடாது, சரிங்களா? ஒரு டார்க் ஷேட் ஜஸ்ட் அப்படி எடுத்து அதே சமயத்தில் ஒரு ஃபேர் கலரும் கொண்டு போயிடாதீங்க. ஒரு இந்த ஷேட் அவங்கள விட ஒரு 2 டைம்ஸ் டார்க்காக இருக்கிற ஷேட் எடுத்து ஜஸ்ட் இந்த இடத்துல இப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. Okay, just apply it. Apply பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட ஷேடு, ஓகே, அவங்களோட ஷேடு எடுத்து இப்படி ஜஸ்ட் டேப் அந்த இடத்துல மட்டும் பண்ணிவிட்டு லைட்டாக இப்படி பிளெண்ட் பண்ணிடுங்க. டிஷ்யூ வச்சு துடைக்கக்கூடாதுங்க. டிஷ்யூ வச்சு துடைச்சிங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த இடத்துல இருக்கிறது வைப் ஆகிடும். அதே சமயத்தில் ரொம்ப அன்ஈவன் ஆகிடும். இதுக்கும் அதுக்குன்ற மாதிரி ரொம்ப அன்ஈவன் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. எங்கே பட்டுச்சோ அங்கே கொஞ்சம் டார்க்கர் ஷேட் எடுத்து அங்கே அப்ளை பண்ணிவிட்டு அவங்களோட கன்சீலர் எடுத்து ஜஸ்ட் இங்கே வந்து நீங்கள் ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணக்கூடாது, ஒன்லி கன்சீலர் தான் யூஸ் பண்ணணும். ஜஸ்ட் கன்சீலர் எடுத்து இப்படி பிளெண்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த இடம் மறைஞ்சிரும். ஸோ நம்ம எப்பயுமே இங்கே வந்து சம்டைம்ஸ் என்ன மிஸ்டேக் பண்ணுவோன்னா, இப்படி வந்து டைட்டாக இப்படி பிடிச்சிப்போம். பிடிச்சிக்கிட்டு இந்த ஐப்ரோஸை இப்படி பண்ணுவோம் இல்லையா? என்னாகும் அங்கே பேட்ச். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, நம்ம கை வச்சிட்டோம், அந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் அன்ஈவன் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே திருப்பி கொண்டு போய் ப்ராடக்டை கொண்டே போகக்கூடாது, சரிங்களா? திருப்பியும் நம்ம அதில் போய் ப்ராடக்டை வச்சோன்னு சொன்னால் இந்த சைடு ஹெவியாக இந்த சைடு கம்மியாயிடும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா just empty brush, concealer brush இருக்கு இல்லையா, ஃபவுண்டேஷன் ப்ரஷ் கிடையாதுங்க, கன்சீலர் ப்ரஷ். கன்சீலர் ப்ரஷ் எடுத்து அந்த இடத்த ஜஸ்ட்டு டேப் பண்ணிக்கோங்க. இப்படி பிளெண்ட் பண்ண மாதிரி பண்ணிவிடுங்க. அங்கே பண்ணும்போதே அந்த சைடு இந்த சைடு ரெண்டு சைடுமே பண்ணிவிட்டு ஜஸ்ட் பவுடர், ஃபிக்ஸிங் பவுடர் இருக்குது இல்லைங்களா, அந்த பவுடர் மட்டும் எடுத்து அதே ப்ரெஷ்லேயே கன்சீலர் நம்ம யூஸ் பண்ண அதே ப்ரெஷ்லேயே கொஞ்சம் லைட்டாக, நம்ம பவுடர் ப்ரெஷ் யூஸ் பண்ணல இந்த இடத்துல, நான் வந்து கன்சீலருக்கு யூஸ் பண்ண ப்ரெஷ்ஷே எடுத்து அதில் வந்து லைட்டாக நான் வந்து பவுடரை ஜஸ்ட் தொட்டு இதை வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஓகே, கவர் ஆகிடுச்சிங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் வந்துட்டு ப்ராப்ளமை ரெக்டிஃபை பண்ணணும். ஸோ இப்போ நார்மலாக பாருங்கள், நம்ம இந்த ஐ மேக்கப் பண்ணிவிட்டு காமனாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த ஐப்ரோ போன் ஹைலைட்டர் கீழே இந்த பஃபி ஏரியா இருக்குது இல்லைங்களா, அதாவது இந்த கட்டன் க்ரீஸ் ஏரியான்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இந்த ஏரியாவில் நம்ம வந்து லைட் கலர்ஸ் தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருப்போம், அதுக்கப்புறம் டார்க் கலர்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ அப்படி கொடுக்கும்போது இது சம்டைம்ஸ் இது வந்து இந்த இடம் மட்டும் நல்லா தனியாக தெரியும், இந்த இடம் இப்படி வந்து ரொம்ப லைட்டாக தெரியும். ஸோ இப்படி தெரிஞ்சதுன்னா ஐஸ் ஓப்பன் பண்ணுங்கள். இப்படி பார்க்கும்போது ரொம்ப ஆடாக இருக்கும் இந்த இடம்.
ஸோ இது வந்து அப்படியே நம்ம அப்படியே விடக்கூடாது. கண்டிப்பாக ஐ மேக்கப்பில் நம்ம வந்து ஒரு லைட் கலர் நம்ம ஒரு ஃபஸ்ட்டே எடுத்தோம் இல்லையா, இதுக்கு இந்த ஐ மேக்கப்புக்கு நான் க்ரியேட் பண்ணது ஒரு orange colour, light orange colour நான் எடுத்திருந்தேன். ஸோ அந்த கலரை நான் எடுத்து திருப்பியும் அங்கே நான் இப்படி அப்ளை பண்ணிவிட்டு என்னோடய புஃபி ப்ரஷ் எடுத்து just I am blending it. இந்த மாதிரி நல்லா நல்லா இப்படி பிளெண்ட் பண்ணி இதை வந்து சாஃப்டன் பண்ணிக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இந்த ஐக்கும் இந்த ஐக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? ஐ நல்லா ஓப்பன்டாகவும் இருக்கும், உங்களுக்கு லுக்கும் நல்லாயிருக்கும். ஓகேவா? கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் அப்படியே பிளெயினாக விட்டுறாதீங்க. ஐ ஓப்பன்டாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே நீங்கள் என்ன கலர் ஷேட் கொடுத்தீங்களோ லாஸ்ட்டாக இந்த பஃபி ஏரியாவில் அகெயின் வந்து அந்த ஷேட் எடுத்து ஜஸ்ட் இதை வந்து சாஃப்டன் பண்ணு. இப்படி நல்லா பிளெண்ட் பண்ணி இப்படி கொடுத்தோன்னு சொன்னால் பார்க்குறதுக்கும் ஐ வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த லிப்ஸ்டிக் வந்து அன்ஈவனாக இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த சைடு கொஞ்சம் வெளியே வந்திருக்கு, இது கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கன்சீலர் எடுத்துக்கணும். கன்சீலர் எடுத்து, ஆனால் இதில் இங்கே தான் நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஃபேர் கலர் எடுத்துருவாங்க கன்சீலர். ஸோ ஃபேர் கலர் எடுத்து நம்ம அதை கன்சீல் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகிடும்னா லைக் அந்த இடம் வந்து தனியாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ எப்பயுமே நம்ம வந்து ரொம்ப ஃபேர் கலர் எடுக்காமல் லைக் கொஞ்சம் மீடியம் கலராகவே எடுத்துக்கோங்க. எடுத்து ஹாஃப் ஆங்கிள்டு ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஷேப் கொடுங்க. கொடுத்துட்டு அதை வந்து இப்படி டவுன்வேர்ட்ஸில் இப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு ஃபேர் கலர் எடுத்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அந்த லிப்ஸ் வந்து எம்போஸ்டாக தெரியும், அப்படியே வந்து தனியாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே சில பேர் வந்துட்டு அந்த லிப்ஸை வந்து அவுட்லைன் கொடுப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்காம அவங்க ஷேடை விட ஒரு ஷேடு வந்து கம்மியாகவே எடுத்து அந்த இடத்த வந்து நம்ம வந்து ஹைலைட் பண்ணோன்னு சொன்னால் லைக் அது அந்த ப்ராப்ளமையும் மறைக்கலாம். அதே சமயத்தில் லிப்ஸும் எம்போஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்க ஷேடை விட ஒரு ஷேடு வந்து கம்மியாகவே எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் இதை ஷேப் கொடுங்க. ஓகே, இது ஃபிஃப்த் மிஸ்டேக். ஸோ இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து லைக் நிறையனா நிறைய இல்லை, சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணும்போது ஐயோ பிரைட் ஆச்சே அப்படின்ட்டு நம்ம வந்து பயந்துருவோம். பயந்துட்டு லைக் அதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் சில பேர் வந்துட்டு ப்ராடக்ட்ஸை நிறைய யூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை நிறைய யூஸ் பண்ணோன்னா ப்ராப்ளம் என்ன ஆகும்னா இன்னும் போக போக அது ஹெவியாக தான் போயிடும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் ப்ராடக்ட்ஸை கம்மியாக எடுங்க, பிரச்சனைகளை ஈஸியாக மறைங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.